ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம AMMU KUTTY சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம மீஷோவில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷேஃப் வேர். அதாவது சுடிதார் போடும்போது நம்ம வந்து பாடி தொப்பெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்போ அந்த சேஃப் வேர் வந்து புதுசாக வந்துருக்குல்ல, அதை தான் வந்து நம்ம ஆர்டர் பண்ணோம். ஏன்னா நமக்கு தொப்பை இருக்கா, இந்த தொப்பை தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஷேஃப் வேர் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குது, ஒர்த்தாக இருக்கா? நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒர்த்தாக இருக்குமா, நமக்கு சூட் ஆகுமா அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? நான் வந்து எக்ஸல் சைஸ் ஆர்டர் பண்ணேன். அதில் வந்து சைஸ் என்ன ஆர்டர் பண்ணது எனக்கு தெரியல. ஒருவேளை நமக்கு பத்துதா பத்தலையானுன்றதும் தெரில. பிரித்து பார்த்து பத்துதா பத்தலையான்ற பார்க்கலாம். ஓகேவா? பிரிக்கிறேன். இதுதான். ஆ ஒர்த்தாக தான் இருக்கும் போல், பரவாயில்லையே. நான் கூட குவாலிட்டி ரேட்டு கம்மியாக இருக்கனால குவாலிட்டி நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். நல்லாவே இருக்குது. இதை நான் வேர் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். இப்படி இருக்கா? வேர் பண்ணிட்டு தொப்பை தெரியுதா தெரியலன்றதை காட்டுறேன். தொப்பை இப்படி இருக்குது. வேறு ட்ரெஸ்ஸு போட்டு வந்து காமிக்கிறேன். தொப்பை எவ்வளோ பெருசு இருக்குது, ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்றத. இவ்வளோ பெருசு இருக்குது. இதை போட்டுட்டு வந்து காமிக்கிறேன்.
வேர் பண்ணிவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த ஃபோட்டோவுக்கும் அந்த ஃபோட்டோவுக்கும் எந்த டிஃப்ரெண்ட் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, தொப்பை தெரியுதா இல்லையா, கொஞ்சமாக ஸ்லிம்மான மாதிரி தெரியுதான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தா இந்த சேஃப் வேர் தான் மீஷோலலாம் ரொம்ப ட்ரெண்டு. எந்த ஒரு ஆன்லைன் இதுக்கு போனாலும் ஷாப் போனாலும் இந்த மாதிரி இந்த சேஃப் வேர் தான் ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. சரி நம்மளும் வாங்கி யூஸ் பண்ணுவோம், போட்டு பார்ப்போம். ஏன்னா நமக்கு தொப்பை இருக்கா, அதுக்கா கொ சுடிதார்லாம் போட்டால் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது போடுறதுக்கே. அதனால சரி வாங்கி ட்ரை பண்ணுவோன்னு பண்ணேன். எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா?
சரி, அந்த சேஃப்வேர் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தா, போட்டால் நம்ம வந்து ஸ்லிம்மாக தெரியும்னு பார்த்தா, முன்ன என்ன வயிறு பெருசாக இருந்துச்சு, விட்டு விட்டால் தெரியும், ரெண்டாக பிரிஞ்சு தெரியும். இப்போ வந்து ஒரே வயிறாக பானை மாதிரி பெருசாக தெரியுது.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த மாதிரி நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு அதையும் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.